sithirai மாதத்திலே பிறந்த குழந்தைக்காக sithiragupthan வழிபாடு மற்றும் பொங்கல். sithirai மாதம் தமிழ் ஆண்டின் தொடக்கமாகும். இந்த மாதத்திலே பிறக்கும் குழந்தைகள் அறிவும் ஒழுக்கமும் நிறைந்த வாழ்வு வாழும் பாக்கியசாலிகள் என நம்பப்படுகிறது. இந்த சிறப்பு நாளில் அந்த குழந்தையின் நல்வாழ்வுக்காக சித்திரகுப்தருக்கு நன்றி செலுத்தும் வகையில் சிறப்பு வழிபாடும் பொங்கலும் செய்யப்படுவது சிறந்ததாகும். பொங்கல் வைக்கும் நேரம் குழந்தை பிறந்த தினத்தில் அல்லது sithirai powrnami நாளில் இரண்டில் ஏதேனும் ஒரு நாள் சிறந்ததாக கருதப்படுகிறது. காலை சூரிய உதயமாகும் போது பொங்கல் வைத்து பூஜை செய்யவும். வழிபாட்டு முறை: வீட்டு வாசலில் கோலம் போட்டு சுத்தமான இடத்தில் விநாயகர் மற்றும் சித்திரகுப்தரின் படம் அல்லது மஞ்சளில் பிள்ளையார் மற்றும் மாட்டு சாணத்தில் பிள்ளையார் பிடித்து வைத்து வழிபடவும். சர்க்கரை பொங்கல் செய்து நிவேதனம் செய்யவும். கூடுதலாக நுங்கு, இளநீர், பழங்கள் போன்றவற்றையும் வைத்து சித்திரகுப்தருக்கு நிவேதனம் செய்யலாம். நன்றி கூறி குழந்தையின் நல்வாழ்வுக்காக சிருஷ்டியினரிடம் பிரார்த்திக்கலாம். பயன்கள்: பாவங்கள் நீங்கி புண்ணியங்கள் பெருகும். அறிவும் ஒழுக்கமும் வளர்ந்து வாழ்க்கையில் நிலைத்த முன்னேற்றம் கிட்டும். யமதர்மராஜாவின் கருணையும் சித்திரகுப்தரின் ஆசீர்வாதமும் வாழ்நாளெல்லாம் கிடைக்கும். sithirai மாத பிள்ளைக்கு sithiragupthan வழிபாடு ஒளியும் நற்பேரும் தரும் அருள்மிகு வழிகாட்டியாக அமையும். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.